ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. நீண்ட நேரமாக ஒரு செய்தி, நல்ல செய்தி கூற திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடியே வந்துவிட்டேன். கால் கடுக்கிறது என் செல்லமே, என்னை வரவேற்பாயா? கஷ்டங்கள் என்பது எல்லோருக்கும் வாழ்க்கையில் வந்து போவது சகஜம்தான். அதன் பிடியிலிருந்து யாரும் உடனடியாக தப்பவே முடியாது. கஷ்டத்திலிருந்து மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் நீ ஆறுதல் சொல்வாய். ஆனால் இப்பொழுது உனக்கே கஷ்டம் என்ற நிலை வந்ததும் எதை எதையோ என்னென்னவோ நினைத்து கொண்டு வாழ்விலேயே பிடிப்பில்லாமல் இருக்கின்ற நீயை இப்பொழுது இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்ததுடன் நான் உனக்கு நல்லதொரு வழியை காண்பிப்பதற்காகத்தான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னை வரவேற்பாயா என் செல்லமே? இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் உனக்கானது எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையான ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனப்பான்மையையும் தூண்டச் செய்யப் போகிறேன். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதையும் உணர வைத்து நீதி மாறாமல் வாழ வைப்பேன் உன்னை. அதே நேரத்தில் உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன்னுடைய உழைப்பில் வருவதைக் கொண்டு உன் குடும்பத்தோடு உன்னை சுகமாக வாழ வைப்பேன். இன்பம் துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து உன்னை அழைத்துச் செல்வேன். நீ எந்த விதத்தில், எந்த வடிவத்தில், எந்த உறவு முறையில் வணங்கினாலும் இந்த முருகப்பெருமான் உன் கண்முன்னே நிச்சயம் ஒரு நாள் காட்சி கொடுப்பேன். ஆகவே என்னிடம் சரணாகதி அடைந்தவனை இப்பிறவியில் புண்ணியங்களை செய்ய வைத்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன். என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் கைவிட்டதே இல்லை. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளே உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது, அப்படித்தானே? இதோ உன் முகத்தில் ஒரு பெரிய கலவரமாக தெரிகிறது. அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்றுதான். முருகப்பெருமானே, என்னை இந்த நிலைமையிலேயே வைத்து விடுவாயே என்ற பயம் வந்துவிட்டதா உனக்கு? இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்றுதானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்து உள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகள் செய்யும்போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளையான உனக்கு நான் நல்லது செய்ய மாட்டேனா? இதோ ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு எப்பொழுதுமே நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, நடப்பதை மட்டுமே நான் நிச்சயமாக உனக்கு கூறி வருகிறேன். நான் கூறியதை நிச்சயம் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன் பயணத்தில் நானும் பயணித்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை என்று மறக்காதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அனைத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் என் ஆசீர்வாதங்களுடன் உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க எப்போதும் சில தடைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதை எதிர்த்து போராடி வந்தால் மட்டுமே முன்னேறி வர முடியும் வாழ்க்கையில். நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. வெற்றியாளர்களின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி பெறுவதை விட உனக்கான ஒரு பாதையை உருவாக்கி நம்பிக்கையுடன் அதில் பயணம் செய். நிச்சயமாக வெற்றி உன் வசம்தான். முடியும் என்று நினைத்து விடாமுயற்சி செய்தால் எட்ட முடியாத நிலைமை கூட தொட்டுவிடலாம். ஆகவே நமது நோக்கம் எப்பொழுதும் வானத்தை தொடுவதற்காக மட்டுமே இருக்க வேண்டும். அப்போதுதான் மரத்தின் உச்சியையாவது உன்னால் தொட முடியும். என் செல்ல பிள்ளையே, நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். அதை நான் கண்டிப்பாக உனக்கு தருவேன். இதோ உன் துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் நிறைவேறும். உன் பிரார்த்தனை என்றும் வீண் போகவில்லை. உன் பிரார்த்தனை பலிக்கப் போகிறது. தாழிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உன்னை அங்கு காத்துக்கொண்டு அமர்ந்து உள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை பார்த்துக்கொள், என்னை நினைத்துக்கொள். உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், உன்னை இழிவாக்க ஆசைப்பட்டார்கள். எதுவும் நடக்க முடியவில்லை. ஆனால் அதையும் மீறிய உனக்கான ஆபத்துகளை உண்டாக்க நினைத்தார்கள், அதையும் நடத்த முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உன் முருகப்பெருமான் அருளோடு நீ பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய். மேலும் உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகிறதா என் செல்லமே? நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களால் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி என் செல்ல பிள்ளைகளை தொட முடியுமா? இவற்றையெல்லாம் யார்தான் செய்கிறார்கள்? என்ன காரணம் என்றுதானே கேட்கிறாய்? வேறு யாரும் இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கின்றாய். உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள் என் செல்லமே. பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய்.
நான் உன்னை அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் நிச்சயமாக வர முடியும். உன் காலடி இந்த முருகப்பெருமானின் ஆலயத்தில் பட்டதும் உன் கர்ம பலன்கள் எல்லாம் விலகி, கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி ஓடி ஒளிந்து விடும் என் செல்லமே. அந்த நேரத்திலிருந்து உனக்கு ஆரம்பிக்கும் நல்ல நேரம், அதை பயன்படுத்திக்கொள், தக்க வைத்துக்கொள் அந்த நல்ல நேரத்தை. வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன், உன்னை சரி செய்து வருகிறேன் என்பதை உணர்ந்து சில விஷயங்களை மாற்றி திருத்தி கொண்டு வருகிறாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என் கண்களிலிருந்து எப்படி நீ தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் வசைபாடினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்துவிட்டு அவர்களிடம் இருந்து நீ விலகிவிடு. அதைத்தான் நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீ கேட்கலாம், நான் தவறே செய்யாமல் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று யோசிக்கிறாய், என்னிடம் கேட்டுக்கொள்கிறாய். நாமும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் நம்முடைய நிம்மதிதான் கெட்டு போய்விடும் என் செல்லமே. நிம்மதி தொலைந்தே போய்விடும். அதனால் தான் சொல்கிறேன், வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன் நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை, அவர்கள்தான் உலகம் என்று இருந்து விடாதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று சொல்லாதே என் செல்லமே. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான். இந்த உலகத்தில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த முருகப்பெருமான். யார் உன்னை விட்டு விலகிச் சென்றாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கானதை எல்லாம் நிச்சயமாக அள்ளி அள்ளி தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை தரப்போகிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை உனக்காக ஆசைப்பட்ட வாழ்க்கையாக மாறப்போகிறது. அதை உருவாக்கிவிட்டேன். இனி உனக்கான நல்ல நேரம்தான். ஆம், இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.